Kannedhirey Thondrinal.
ஏங்க, இப்ப மணி என்ன ஆச்சு?
நீதான் கையில வாட்ச் கட்டி இருக்கல, உனக்கு தெரியாதா?
என்ன நக்கல் பண்ணிட்டு இருக்கீங்களா? டின்னர் முடிஞ்சதுக்கு அப்புறம் எதை எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்க உட்காந்து.
Hello, I am a strong body. நான் எந்த நேரத்துல எது சாப்பிட்டாலும் எனக்கு ஒன்னும் ஆகாது.
அதுக்காக 24 மணி நேரமும் திங்கிறதையே பொழப்பா வச்சிட்டு இருப்பியா?
சித்தி
வெக்கமா இல்ல உனக்கு? நீ ஒரு ஆம்பளை இந்த வீட்டுல இருந்து இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு. நீ என்னடான்னா எந்த கர்மத்தினாலும் எனக்கு ஒண்ணும் பண்ணாது, நான் ஸ்ட்ராங் பாடின்னு பெருமை பேசிக்கிட்டு வெட்டியா கிடக்குற. நம்ம வீட்டுல என்ன நடக்குது, நம்ம வீட்டுக்கு வெளியில என்ன நடக்குதுன்னு கூர்மையா கவனிக்கிறவன் தாண்டா பொறுப்பான ஆம்பளை. அந்த பொறுப்பு உனக்கு இருக்குதா?
என்ன சித்தி சொல்றீங்க? எனக்கு ஒன்னும் புரியல.
உனக்கு புரிஞ்சிட்டா மட்டும் இந்நேரம் உருப்பிட்டு இருப்பியே, அதான் எந்த கர்மமும் உனக்கு புரியாதே. ருத்ரா எங்க?
இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரல அத்தை.
அவ ஒருத்தி சதா சர்வ நேரமா ஆபீஸ் ஆபீஸ்னு ஆபீஸே கட்டிட்டு அழுது சொந்த வாழ்க்கைய கோட்டை விட்டுட்டா. சரி, நீ அவளுக்கு போனை போட்டு உடனே வீட்டுக்கு வர சொல்லு.
ஆ சரி, இதோ பண்றேன்.
என்ன சித்தி, ஏதாவது பிரச்சனையா?
ஏன் பிரச்சனைன்னு சொன்னா நீ தீத்து வச்சிருவியா? உன்னை போன் போட சொன்னே, என்ன ஆச்சு?
ஆ இதோ பண்றேன் அத்தை.
என்னாச்சு? போன் எடுக்கலையா?
ஆ
எடுக்கலைன்னா என்ன, மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ண.
இன்னொரு தடவை ட்ரை பண்ணுமா?
ஆ பண்றேன் பண்றேன்.
எத்தனை தடவை சொல்றது உங்களுக்கெல்லாம்?
அத்தை போன் எடுக்கல அத்தை.
நான் ஒரு முக்கியமான விஷயத்த குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இருப்பீங்க, உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தா வீட்டுல ஒருத்தருமே இல்ல.
அதான் நாங்க ரெண்டு பேரும் இருக்குமே சித்தி.
உங்ககிட்ட சொல்ற விஷயமா இருந்தா வந்த உடனே என் தலையில இருக்கிற பாரத்தை இறக்கி வச்சுட்டு நான் வந்த வழியே பார்த்துட்டு போயிருப்பேன். அனிதா வாழ்க்கைய பத்தின ரகசியம் எல்லார் முன்னாடி போட்டு உடைக்கிறேன். வரட்டும் அந்த ருத்ரா.
அத்தை
என்னது,
என்னங்க அனிதாவோட வாழ்க்கை ரகசியம்னு சொல்லிட்டு போறாங்க? எனக்கு என்னமோ ரொம்ப குழப்பமா இருக்கே.
உனக்கு குழப்பம் மட்டும்தான், எனக்கு படபடப்பாவே இருக்கு. சாப்பிட்டதுல ஜீரணம் ஆயிடுச்சு, மறுபடியும் பசிக்குது.
நீங்களா ஒரு மனுஷனா?
என்னங்க, நம்ம எல்லாருமே வந்துட்டோம், ஆனா அவங்கள காணோம்.
வருவாங்க. அனிதாவோட வாழ்க்கை ரகசியம்னு நம்ம கிட்ட சொல்லிட்டு போனாங்க. ஒருவேளை அனிதா வேற யாரையாவது லவ் பண்றாளோ?
உங்க வாயில வசம்பு வச்சு தேக்க. எதையும் நல்ல மாதிரியா யோசிக்க மாட்டீங்களா நீங்க?
Sorry sorry.
என்ன சித்தி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு எல்லாரையும் வர சொல்லிடுன்னு சொன்னீங்க.
சொல்றேன். நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்தாச்சா?
எல்லாரும் வந்துட்டாங்க பாருங்க, சொல்லுங்க.
ரத்னம்
பாட்டி, இப்ப எதுக்கு அவரு?
அவர் தானே இந்த கதையோட ஆட்ட நாயகன். ருத்ரா எப்படி அவர் மகளை தாம் பொண்ணா நினைச்சு பாத்துக்கிறாரோ அதே மாதிரி ஒரு நாள் நீ அவர் வீட்டில் இருந்த, அவர் உன்னை தாம் மக மாதிரி பார்த்துக்கிட்டார்ல, அதனால அவர் வரணும். ரத்னா, ரத்னா, சக்தி,
பாட்டிமா,
நீங்க வா.
அம்மா,
என்ன ரத்னம், உன் மனசுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை நீயா எல்லார்கிட்டையும் சொல்லிடுறியா, இல்லை நான் சொல்லட்டுமா? உன்னதான் ரத்னம் கேட்குறேன், நீ சொல்றியா இல்லை நான் சொல்லட்டுமா? அத
என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
உனக்கு புரியாமல்லாம் இல்லை, சொல்லக்கூடாதுன்னு நீ தயங்குற. ரத்னம், உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைச்சு வைக்க முடியாது.
என்ன உண்மை சித்தி? எங்களுக்கு ஒன்னும் புரியல.
இவ்வளவு வருஷம் பொறுத்துக்கிட்ட, இன்னும் கொஞ்ச நேரம் தான் அவனே உண்மையை சொல்லிடுவான். பொறுமையாரு. சொல்லு ரத்னம், நீ சொல்ல போறியா இல்லை நான் சொல்லட்டுமா?
அம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு ரத்னம் அப்படி என்ன தப்பு பண்ணாரு சித்தி?
சொல்றேன். என் எஸ்டேட் மேனேஜர் நாதன் இருக்கார்ல, அவரும் இந்த ரத்னமும் சின்ன வயசுல ஒன்னா படித்த ஃப்ரெண்ட்ஸுங்க. நாதன் இவருக்கு ஃபோன் பண்ணி அம்மா எப்போ கிளம்புறாங்க, அதை பற்றி ஏதாவது பேசுனாங்களான்னு உளவு பார்க்க சொல்லியிருக்காரு. அதான் ரத்தனம் என்ன உளவு பார்த்துருக்காரு.
என்ன ரத்னம் இதெல்லாம்?
இருப்பா, அவசரப்படாத. ரத்தனத்து மேலே எந்த தப்பும் இல்லை. எஸ்டேட்டில் ஏதோ பிரச்சனை, அதை அவரால் சால்வ் பண்ண முடியல. நானும் ரொம்ப வருஷம் கழிச்சு இங்கே வந்திருக்கிறேன். இந்த நேரம் பார்த்து பிரச்சனை அது இதுன்னு சொன்னால் நான் ஏதாவது கோவப்படுவேணும்னு அம்மா ஏதாவது ஊருக்கு போகிற மாதிரி பேசுனாங்களா என்னன்னு உளவு பார்க்க சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான்.
நல்ல வேலை, நம்ம கூட படிச்ச நாதன் உங்க ரியல் எஸ்டேட்ல வேலை செஞ்சது நமக்கு சௌரியமா போச்சு.
பாட்டி, அப்படின்னா நீங்க போய் தான் ஆகணுமா?
ஏண்டா கண்ணு, நான் உங்ககிட்ட ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்டேங்கிறதுக்காக இந்த கிழவி எப்படா போவான்னு பார்த்துட்டு இருக்கியா?
ஐயோ, அப்படிலாம் இல்ல பாட்டி. பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு நீங்க வந்த கொஞ்ச நாள்லயே வாழ்க்கைனா என்ன, ஒரு பொண்ணுனா எப்படி இருக்கணும்னு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்துருக்கீங்க. நான் தான் உங்ககிட்ட ரொம்ப திமிரா நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க பாட்டி.
ஏய் பரவாயில்லடா கண்ணு, நீ என்னோட ஒரே பேத்தி, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தேன், அப்பதானே உனக்கு வாழ்க்கை புரியும். அதனாலதான். இதை பாருடா கண்ணு, நாம ஒரு குச்சி எடுத்து அடுப்புல போட்டா அது கரியா போகுதுல்ல, அதே குச்சியை கொஞ்சம் சீவி விட்டு நாலு தொலை போட்டா அது புல்லாங்குழலா மாறிடுதுல்ல. நம்ம கையில தான் இருக்கு. குச்சியை கரியாக்கி சாம்பல் ஆக்குறது ஒண்ணு, இல்ல புல்லாங்குழலா ஆக்குறது இன்னொன்னு.
கண்டிப்பா நான் புல்லாங்குழலா இருப்பேன் பாட்டி.
கற்பூரம் மாதிரி பட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் எனக்கு வேணும்.
அப்பாடா, எல்லாத்தையும் மறந்து பாட்டியும் பேத்தியும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்களா?
நாங்க எப்ப சண்டை போட்டு பிரிஞ்சோம் ஒண்ணு சேர்றதுக்கு? இத பாரு ருத்ரா, நான் இங்க வந்ததே என் மொத்த சொத்தையும் என் பேத்தி பேர்ல எழுதி வச்சுட்டு கடைசி காலத்துல காசி ராமேஸ்வரம்னு போகலான்னு இருந்தேன். ஆனா அதுதான் நடக்காம போயிடுச்சு. அதனால கூடிய சீக்கிரமே என் பேத்திக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணு. அந்த கல்யாண பரிசா என் பேத்திக்கு என் மொத்த சொத்தை எழுதி கொடுக்க போறேன்.
சரியா?
பாட்டி, நீங்க எங்க பாட்டி போவீங்க?
நான் வேற என்னடா பண்ணுவேன்? கோயிலு குளம்னு சுத்த வேண்டியது தானே.
பாட்டி, நான் அப்ப சொன்னதான் இப்பவும் சொல்லுவேன், எப்பவுமே சொல்லுவேன். எனக்கு உங்க சொத்து மேல ஒரு துளி கூட ஆசை கிடையாது. நீங்க எங்க கூடவே இருக்கணும் பாட்டி.
நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன். சும்மா அப்படி கோயில் குளம்னு போயிட்டு வருவேன். எனக்கு இருக்கிற ஒரே பேத்தினி, உன் பேர்ல எழுதாம வேற யார் பேர்ல எழுதி வைக்க போறேன்?
சித்தி, நான் உங்க மகன். எனக்கு ரெண்டு குடும்பம்.
ரெண்டு குடும்பமா?
ரெண்டு குடும்பமா?
இல்ல இல்ல, ருத்ரா ஒரு குடும்பம், நான் ஒரு குடும்பம்னு சொன்னேன் சித்தி.
ரெண்டு குடும்பம்னதும் அப்படியே திக்குன்னு ஆயிடுச்சு.
அந்த அளவுக்கெல்லாம் இவர் வர்த் இல்ல.
சரி சரி, இந்த சந்தோஷத்தோடவே நான் ஊருக்கு கிளம்புறேன்.
இன்னும் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு போலாமே சித்தி.
இருக்கலாமா, எனக்கும் தான் ஆசை. என்ன பண்றது, அங்கே ஏதோ பிரச்சனைங்கிறாங்களே, அதை போய் முதல்ல தீர்த்து வைக்கிறேன். என்ன சிவா,
சரிங்க சித்தி.
பாட்டி.
சீக்கிரமா கல்யாண சாப்பாடு போடணும்.
சரிங்க பாட்டி.
நீங்க ரெண்டு பேரும் இப்போ ஒழுங்கா படிச்சு பெரிய ஆளா வரணும்.
ம்
அதுதான் உங்க வேலை. அப்படி மட்டும் செய்யுங்க. இந்த பாட்டி உங்களுக்கும் கிஃப்ட் கொடுப்பேன்.
ம் சரிங்க பாட்டி.
ஆ சரிங்க பாட்டி.
சக்தி நான் இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் என்னை நீ நல்லா கவனிச்சுக்கிட்ட.
பாட்டிமா,
நீ நல்லா இருப்பேம்மா. நான் போயிட்டு வரட்டுமா?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டிமா.
ஏய் நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. நீ நல்லா இருப்ப. என்ன ரத்னம், இப்ப சந்தோஷம் தானே உனக்கு?
அம்மா, அப்படிலாம் இல்லைம்மா.
உதடுதான் இல்லம்மான்னு பொய் சொல்லுது, ஆனா உள்ளுக்குள்ள உனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா உன் ஃப்ரெண்டு கேட்ட மாதிரி என்னை ஊருக்கு கிளம்ப வச்சுட்டேல்ல.
என்னம்மா என்னென்னமா சொல்றீங்க?
இல்ல ரத்னம், உன் மக சக்திய நீ நல்ல விதமா வளர்த்துருக்க. அவளுக்கும் காலாகாலத்தில் ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணத்தை பண்ண பாரு.
ம்,
கல்யாணத்துக்கு கூப்பிட மறந்துடாத. சக்தி என்னோட பேத்தி தான். ம், அப்ப கிளம்பலாம்.
சரிங்கம்மா.
ஆ,
ம்.
வாங்க.
வா சிவா.
வாங்க சரவணன், டிஎன்ஏ ரிசல்ட் கொண்டு வந்துட்டீங்களா?
மேடம், நீங்க வர சொன்னதே அதுக்காக தான். அது இல்லாம வருவானா? இந்தாங்க மேடம், நீங்க கொடுத்த ஆறுங்கிற கவர்ல இருந்த டிஎன்ஏவும் ஏங்கிற கவர்ல இருந்த முடியோட டிஎன்ஏவும் மேட்ச் ஆயிருக்கு மேடம். ஆனா எஸ்ங்கிற கவர்ல இருந்த முடியோட டிஎன்ஏ ஆரோடையும் மேட்ச் ஆகல, ஏவோட மேட்ச் ஆகல.
Thank you mister Saravanan, நான் உங்களை அப்புறமா கவனிக்கிறேன்.
ம், சரிங்க மேடம்.
அப்பா, நல்ல வேளை என் சந்தேகத்தை கடவுள் நல்லபடியா தீர்த்து வச்சிட்டார். அவருக்கு தான் நன்றி சொல்லணும். அப்பா.
A for apple, B for பாலுங்கிற மாதிரி R for Rudra, S for Sakthi, A for அனிதான்னு கிழவி பிரில்லியண்டா வேலை பார்த்துருக்கு போல. ஏ கிழவி, உன்னை விட நான் பிரில்லியன்ட் டி.
என் மகளை பணக்காரியா கெத்தா வாழ வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் பகல் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கே தெரியாம என் மகளை நடுத்தருல நிறுத்த பிளான் போட்டிருக்கல, அதை பார்த்துக்கிட்டு இந்த ரத்னம் சும்மா இருப்பானா? இறங்கி வேலை செய்வேன்.
அனிதா,
சக்தி,
சொல்லுங்க அனிதாம்மா.
கொஞ்சம் என் கூட வா சக்தி.
எங்கம்மா?
ஏன் சொன்னதா வருவியா? வா போலாம். சக்தி, என்ன தயங்குற? வா போலாம்.
கோச்சிக்காதீங்கம்மா, செடிங்களுக்கு தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன், அடிச்சு முடிச்சிட்டு வரேன்.
அதெல்லாம் பிரியா பாத்துப்பா. அத்த, பிரியா உள்ள வெட்டியாதான் இருப்பா.
ஆ
அவளை வந்து செடிக்கு தண்ணி அடிக்க சொல்லுங்க. சக்தி, நீ வா போலாம்.
அம்மா,
வா வா போலாம். வா சக்தி. அப்பா, என்னப்பா அப்படி பாக்குறீங்க? தகச்சு போய் அப்படியே சிலை மாதிரி ஃப்ரீஸ் ஆயிட்டீங்க.
இல்லம்மா, நீங்க என்ன போய் அப்பான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆமா, நீங்க சக்திக்கு அப்பானா எனக்கும் அப்பா தானே, அதனாலதான் உங்களை அப்பான்னு கூப்பிட்டேன்.
இல்லம்மா, நீங்க என்ன அப்பான்லாம் கூப்பிடாதீங்க. நீங்க என் சின்ன முதலாளி அம்மா, நான் உங்க வீட்டு டிரைவர். நீங்க எப்பவும் போல ரத்னம்னே கூப்பிடுங்க, அதான் எனக்கு கௌரவமா இருக்கு.
இனிமே நான் உங்களை ரத்னா அப்பான்னு தான் கூப்பிடுவேன். இனிமே நான் பணக்கார திமிரு புடிச்ச அனிதா இல்லப்பா. அபிராமி பாட்டி எனக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரிய வச்சுட்டாங்க. சக்தி, மனுஷங்களை எப்படி மதிக்கணும் அப்படின்னு எனக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சுட்டா.
இப்ப நான் ரியலைஸ் பண்றதுக்கு எனக்கு டைம் இருக்கு. நான் உங்ககிட்டயும் சக்தி கிட்டயும் எவ்வளோ ரூடா நடந்துக்கிட்டேன். நான் சக்தி கிட்ட சாரி கேட்டுட்டேன். இப்ப நாங்க ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் தெரியுமா? இல்ல சக்தி, உங்ககிட்டயும் நான் மோசமா நடந்துக்கிட்டதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன்ப்பா. என்னை மன்னிச்சிடுங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. நீங்க எதுக்கு என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு? அதெல்லாம் வேணாம்மா.
நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டாதான் என் மனசுக்கு நிம்மதியாவும் திருப்தியாவும் இருக்கும். சரிப்பா, நாங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு வந்துடுறோம். பாய். சக்தி, போலாமா? ஒரு நிமிஷம் இரு.
அம்மா, நீங்க முதல்ல உட்காருங்க.
சக்தி உட்காரு. வா. சக்தி, சீட் பெல்ட் போட்டுக்கோ.
ஆ
போலாமா?
ஆ ம்.
என்னாச்சு அனிதாவுக்கு? ரொம்ப நல்லவளாயிட்டாளே. என்ன வேற அப்பான்னு கூப்பிடுறா? இந்த கழுசடைய வேற ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ பணக்கார திமிரோட இருக்கணுங்கிறதுக்காக தான் உன்னை இந்த வீட்டோட வாரிசாக்குன. நீ என்னடானா இவளை ஃப்ரெண்டாக்கி கார்ல கூட்டிட்டு போற. யாரோட நீ சேரக்கூடாதுன்னு நினைச்சனோ அவளோட ஒன்னா சேர்ந்துட்டேடி. அவதான் இந்த வீட்டோடைய உண்மையான வாரிசு. இதெல்லாம் தெரியாம இதெல்லாம் அந்த அபிராமி கிழவியால வந்த வென.
என்னங்கம்மா துணி கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
உனக்கு ட்ரெஸ் எடுக்கதான்.
எனக்கு எதுக்குமா ட்ரெஸ் எல்லாம்? என்கிட்ட இருக்கிறதே எனக்கு போதுமா.
நான் உனக்கு பிரியமா எடுத்து கொடுத்தா அத வாங்கிக்கணும், வேண்டான்னு சொல்லக்கூடாது, சரியா? சரி வா சக்தி, உள்ள போலாம்.
சக்தி, உனக்கு என்ன ட்ரெஸ் எல்லாம் பிடிக்குமோ போய் அதை பார்த்து எடுத்துக்கோ.
நீங்க இவ்ளோ தூரம் சொல்றதுனால ஒரே ஒரு பாவாடை தாவணி மட்டும் எடுத்துக்கிறேம்மா, எனக்கு அது போதும். என்னாச்சுமா?
இல்ல, இது என்ன உனக்கு தேசிய உடையா? எப்ப பார்த்தாலும் பாவாடை தாவணியே போட்டுட்டு இருக்க. மாடர்னா churidar, salwar, frock, legging, tops எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு. அந்த மாதிரி எடுத்துக்கோ சக்தி.
ஐயோ, அதெல்லாம் நீங்க போடுற ட்ரெஸ்ஸுமா, அதெல்லாம் எனக்கு எப்படி பொருத்தமா இருக்கும்?
உனக்கு பொருத்தமா இருக்காதுன்னு நீயே நினைச்சுப்பியா? நான் சொல்றேன், நீ மாடர்ன் ட்ரெஸ் போட்டனா சும்மா அப்படி இருக்கும்.